ரிஷபராசி அன்பர்களுக்கு தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்துல சனி பகவான் வக்ரம் ஆகிறார். ராசியில குரு பகவான் இருக்கார். ராகு கேதுக்கள் நமக்கு அஞ்சு பதினொன்னுல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு ஒரு ரிஷபராசி அப்படின்னு எடுத்துக்கும் போது உள்ளபடியே உண்மையிலேயே நிறைய பேர் சொன்னா நம்ப மாட்டேங்கிறாங்க. உண்மையிலே நேரம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா இப்போ ரிஷபராசிக்கு நமக்கு பாஸ்ட் எக்ஸ்பீரியன்சஸ் பார்க்குறோம். பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு இதுலேருந்து அப்ராக்சிமேட்டாக நமக்கு ஒரு ஒன்பது வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எண்டு வரைக்கும் அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒன்பது வருஷம் டைம் வந்து சரியில்லாமல் இருந்தது. எந்த விஷயம் எடுத்துட்டாலும் அதில் ஒரு தோல்வி, அவமானம், படாத கஷ்டம் இல்லை. இப்போ அந்த அளவுக்கு நமக்கு ரிஷபராசி வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தது. போடாத எஃபர்ட் இல்லை. ஆனால் அதுக்கேற்ற ரிசல்ட் கிடைச்சதா அப்படின்னா நமக்கு சுத்தமாக கிடைக்கல. அப்போ இந்த ஒரு சூழ்நிலையில நாம் அந்த சனி வக்ரத்தை நாம் மீட் பண்ணுறோம். உள் உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. சனி வக்ரமாயிட்டார், அதனால நமக்கு எதுவும் பிரச்சனையோ அப்படி இப்படின்னு எதுவுமே நமக்கு கிடையாது. யாருக்கெல்லாம் திருமணம் ஆகலையோ நிச்சயமாக அவங்களுக்கு திருமணம் கண்டிப்பான முறையில் நல்லபடியாக நமக்கு நடக்கும். முக்கியமாக இந்த எயிட்டிஸ் கிட்ஸ் நைன்டிஸ் கிட்ஸ் இருப்பாங்க, ரிஷபராசியில் பிறந்தவங்க. நம்ம வாழ்க்கையிலையும் வசந்தம் வீசாதா, நமக்கும் கல்யாணமும் நடக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு திருமணம் உறுதி. அது மாதிரி குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் இல்லையோ, நானும் போகாத கோவில் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, பார்க்காத ஜோசியர் இல்லை, வைத்தியர் பார்க்காத வைத்தியர் கிடையாது, எல்லா வைத்தியத்தையும் பார்த்தாச்சு. ஆனாலும் எனக்கு வந்து குழந்தை பாக்கியங்கிறது லேட் ஆகுது அப்படின்னு சில பேர் ஏங்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கன்ஃபார்ம்டு. ஸோ ரொம்ப ஒரு சிறப்பாக ஒரு அற்புதமாக நமக்கு இருக்குது. தொழில் உத்தியோகத்தை பொறுத்த மட்டில் கொஞ்சம் கடுமையான பணிச்சுமை இருக்குங்க. அதாவது டே அண்ட் நைட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். நேரத்துக்கு சாப்பிட முடியாது, நேரத்துக்கு தூங்க முடியாது. அது மாதிரி மற்றவங்க வேலையும் சேர்த்து நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். உத்தியோகத்தினருக்கு கூட வேலை பார்க்குறவங்களோட சின்ன சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் நமக்கு ஏற்படலாம். ஸோ இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிறது நமக்கு நல்லது.
இந்த சனி வக்ரத்தை பொறுத்த மட்டும் சில சில பேருக்கு இந்த புதுசாக தொழில் தொடங்கலாமா, நான் ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த தொழில் எனக்கு கொஞ்சம் நஷ்டமாக இருக்குது, நான் புதுசாக தொழில் தொடங்கலான் இருக்கேன், தொடங்கலாமான்னா நூறு சதவீதம் தொடங்கலாம், அது நல்லா இருக்கும். ஸோ அதற்கான உதவிகள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். உத்தியோகத்தினருக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா புது உத்தியோக முயற்சி செய்யலாமான்னா தயவு செய்து செய்யுங்க, ரொம்ப நல்லா இருக்கு. நீண்ட காலமாக நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க, எனக்கு வந்து ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும், இல்லை நான் அந்த ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், எவ்வளவோ உழைச்சேன் இத்தனை வருஷம், அதற்கான ஈல்டே இல்லை, இனிமேல் ஈல்டு நமக்கு கிடைக்கும். பயணங்கள், திட்டமிட்ட பயணங்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அது மாதிரி வீடு மண்மனை யோகங்கள். இதுவரைக்கும் யாரெல்லாம் ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் நீங்கள் வீடு வாங்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதில் வாங்குறீங்க, எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வாங்குறீங்க. அது மாதிரி புது வாகனம் கண்டிப்பான முறையில் அமையும். எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த சனி வக்ரத்தை பொறுத்தவரை குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள், அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், அது எல்லாமே நமக்கு சரியாகும். ரொம்ப நல்லா இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். முக்கியமாக இந்த வண்டி வாகனங்கள் பயன்படுத்தினா செவ்வாய் அடுத்தது கிட்டத்தட்ட இந்த வருஷம் முழுவதுமே நம்ம ராசிலையும் அடுத்த ராசியிலையும் தான் ட்ராவல் பண்ண போகிறார். நம்ம ராசி அடுத்த ராசி அதுக்கு அடுத்த ராசி மூணு ராசிலையும் ட்ராவல் பண்ண போகிறார். அப்போது நம்ம இந்த வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனமாக பயன்படுத்தணும். காரத்தை கம்மி பண்ணிடுங்க, உணவில் உப்பை கம்மி பண்ணிடுங்க, அப்படின்னா தான் சரியாக வரும். ஏன்னா தேவையில்லாத பிடிவாதம், வாக்குவாதம் இதெல்லாம் பண்ணக்கூடாது. முன்கோபம் சில பேருக்கு அது ஆகவே ஆகாது, அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். கடன் சம்பந்தமான விஷயங்கள், நீங்கள் கடன் கொடுத்தாலும் சரி வாங்குறதா இருந்தாலும் சரி தயவு செய்து டாக்குமெண்ட் பண்ணி பண்ணிக்கோங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியம். முக்கியமாக அந்த ரிஷப ராசியில தர்ம காரியங்கள், நீங்கள் நிறைய தர்ம காரியங்கள் பண்ண முடியும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வரவுகள் கண்டிப்பான முறையில் இருக்கும். பெண்களுக்கு எடுத்துக்கிட்டோம்னா மனசுல இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை விலகும். ஒரு பெரிய மாற்றங்கள் நமக்கு கண்டிப்பான முறையில் வந்து சேரும்னு நாம் நம்பலாம். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே விலகும். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் கூட நமக்கு தீரப்போகிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுக்கும். நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்களை பெறுவீர்கள். புதிய மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது ரொம்ப எச்சரிக்கையாக பயன்படுத்தணும். அது மாதிரி சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த நேரத்தில்.
தயவு செய்து இல்லீகல் சம்பந்தமான விஷயத்தில் போய் மாட்டிக்காதீங்க. மாட்டினீங்கன்னா வெளியில் வர முடியாது. ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம் அது எல்லாமே நமக்கு கிடைக்கும். தினசரி மகாலட்சுமி வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். மகாலட்சுமி அஷ்டகம் படிக்கலாம். இல்லை எனக்கு அபிராமி தூய தமிழில் வேணும்னா அபிராமி அந்தாதி நாம் சொல்லலாம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு சனி வக்ரம் என்பது இது ஒரு அப்ராக்சிமேட்டாக நமக்கு ஒரு நூற்றி நாற்பது நாள் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நேரம். ஏன்னா மிதுனராசிக்காரர்கிட்ட போய் உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆறு வருஷம் போட்டு வாட்டி எடுத்தெடுத்து என்னதை நாம் இழக்கலை, உறவுகள் இழந்தாச்சு, உயிர் இழந்தாச்சு, சொத்து பத்து இழந்தாச்சு, வேலை வாய்ப்பு இழந்தாச்சு, மானம், அவமானம், ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஆறு வருஷமா. பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நம்ம படாத கஷ்டம் கிடையாது. மிக கடுமையான பிரச்சனை, மிக கடுமையான பிரச்சனைனா மிக கடுமையான பிரச்சனை. ஸோ எல்லாத்தையும் தாண்டி தான் நாம் இந்த ஒரு விஷயத்துக்கு வந்திருக்கோம். அப்போ அதற்கான ஒரு அறுவடை செய்யக்கூடிய நேரத்தில் சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல நமக்கு வக்ர நிலைமை ஆகிறார். பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கார். செவ்வாய் இன்னொரு ரெண்டு மாசத்துல நம்ம ராசிக்கு வந்துடுவார், அதை பற்றி நான் சொல்கிறேன். நாலுல கேது, பத்துல ராகுன்னு நமக்கு இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த சனி வக்ரம் ஆகக்கூடிய ஒரு நிலைமையில இப்பவே அந்த ஆரம்ப காலகட்டத்திலேயே பார்க்குற வேலையை விட்டுடலாமா, வேற ஏதாவது புது முயற்சி நான் பண்ணட்டுமா, எனக்கும் அவங்களுக்கும் ஒழுங்காக செட் ஆக மாட்டேங்குது, டிவோர்ஸ் பண்ணிடலாமா, நிச்சயம் ஆயிடுச்சு, ஆனால் நான் பேசி பார்த்தேன் எனக்கு ஒத்து வரல, பேசாமல் கல்யாணத்தை நிப்பாட்டிடலாமா, வண்டிக்கு நான் புக் பண்ணிட்டேன், அதை நான் வந்து அட்வான்ஸ் பே பண்ணிட்டேன், அதை ரிட்டர்ன் வாங்கிடலாமா, ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிடுச்சு, ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், கிடச்சிடுச்சு, ஆனால் திடீர்னு எனக்கு என்னமோ அப்பா அம்மா விட்டுட்டு போகிறதுக்கு மனசு இல்லை, என் குடும்பத்தினர்லாம் இங்கே தான் இருக்காங்க, இந்தியாவில் இருக்காங்க, எப்படி நான் போக முடியும், ஸோ நான் வந்து கேன்சல் பண்ணிடலான் இருக்கேன், ஆஃபீஸில் சொல்லிடலான் இருக்கேன், புது தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு அட்வான்ஸ் பே பண்ணிட்டேன், ஒரு இடம் அட்வான்ஸ் பே பண்ணிட்டேன், ஆனால் திடீர்னு தொழில் வேண்டாம், நம்ம பேசாம வேலைக்கே போயிடலாம் அப்படின்னு எண்ணம் தோணும். இந்த எல்லா குழப்பங்களும் வரும்.
ஆனால் தயவு செய்து எடுத்த முடிவை யாருக்காகவும் மாற்றிக்காதீங்க. மிது இப்போ நமக்கு சித்தர்கள் வாக்கே என்ன அப்படின்னா, மிதுனத்தான் நிதானம். மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் நிதானமாக யோசித்து முடிவெடுப்பாங்க அப்படின்னு நமக்கு சித்தர்களே சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்போ இவ்வளவு நிதானமாக முடிவெடுக்கிறவங்க தப்பான முடிவை எடுக்கக்கூடாது. இப்போ நமக்கு இது எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். நீங்கள் ஆறு வருஷம் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு வேலையில் அடுத்த பொசிஷனுக்கு நீங்கள் போகக்கூடிய ஒரு நேரம் நமக்கு வந்தாச்சு. ஆறு வருஷமாக வீடு வாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் வீடு வாங்குறதுக்கான நேரம் வந்தாச்சு. சில பேர் இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கான யோகங்கள் நிறைய பேருக்கு இருக்கு. பயணம் கண்டிப்பாக உண்டு. வெளியூர் வெளிநாடு பிரயாணம் நிச்சயமாக உண்டு. நான் ஃபாரின் போய் கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆச்சு, நான் க்ரீன் கார்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், இல்லை விசா சம்பந்தமான பிரச்சனை இருக்குது, அது சரி, எல்லாமே சரியாயிடும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலத்தை கொடுக்க போகிறது. அதில் எந்த சிக்கல்களும் கிடையாது. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் பார்க்குறோம். ராசிக்கு இன்னும் ரெண்டு மாதத்துல செவ்வாய் வர்றார். மங்கள காரியங்கள் இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே விலகும். ஒரு ஒரு அம்மா அன்னைக்கு எதேச்சியாக எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சாமி, என் பையன் திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி, இந்த ஒரு வருஷத்துக்கு கல்யாணம் பண்ணக்கூடாதாமே அப்படின்னா. இந்த மாதிரியான பிரமாணங்கள் எதுலேயுமே சொல்லப்படவே இல்லை. அதனால பன்னெண்டில் குரு இருந்தாலும் சுபகாரியங்களுக்கான செலவு செய்வாங்க. ஒரு வீடு, மண்மனை, வாகனம் வாங்கிறது, புது தொழில் ஆரம்பிக்கிறது, திருமணம் நடக்கிறது, குழந்தை பிறக்கிறது, இந்த மாதிரி எல்லா விதமான சுபகாரியங்களும் நமக்கு நடக்கும். ஸோ அதனால் கல்யாணத்தெல்லாம் நிப்பாட்டாதீங்க, குழந்தையெல்லாம் ஒத்தி போடாதீங்க. இப்போ டைம் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. குடும்பம் சம்பந்தமான விஷயங்களில் பேசும்போது, கருத்துக்கள் தெரிவிக்கும் போதெல்லாம் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக நாம் இருந்துக்கணும். இந்த இந்த காலகட்டத்தில் சொத்துக்கள் சேர்க்கை நமக்கு உண்டாகும். தாயாரினுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நமக்கு நல்லா இருக்கும். ஸோ ஓவராலாக நமக்கு இந்த சனி வக்ரம் அப்படிங்கிறது நமக்கு ஃபேவராக தான் அமைஞ்சிருக்கு. ரெண்டு விஷயத்தை தவிர, ஒன்று இந்த குடும்பம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ரெண்டாவது பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் நாம் கவனமாக இருந்துக்கணும். இந்த காலத்தில் பெண்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பெண்களுக்கு நல்லா இருக்கு. அது மாதிரி சுபவிரய செலவுகள் நமக்கு உண்டாகும்.
மாணக்கர்களுக்கு எடுத்துட்டோம்னா கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல மிக அதிகமான கவனம், சிரத்தை, முயற்சி என்பது அவசியம். ரொம்ப கவனமாக நாம் இருந்துக்கணும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாமே நமக்கு சரியாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளுடன் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் நமக்கு நீங்க பெறுவீர்கள். ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் ரொம்ப சிறப்பாக அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கும். விசா சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் நமக்கு சரியாகும். தினசரி பெருமாள் வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை.